மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த புத்தகம் அந்த மாதிரியான விஷயங்கள், பேப்பர் அந்த மாதிரி பிரிண்டிங் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர வந்து இந்த communication, electrical electronics, communication engineering இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த நரம்பு சம்பந்தமான டாக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலை சீராகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷத்தை நிச்சயமாக கொடுக்காது. காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் திருமணம் வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால திருமணத்திற்கு அடுத்த மாதத்துக்கு மேலே தான் பார்க்கணும். திருமணத்திற்கு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் முயற்சிகள் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. காது சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கீங்கன்னா அது வந்து சற்று பின்னடைவை கொடுக்கும். எப்படின்னா முதல் டாப் யூனிவர்சிட்டி இல்லாமல் கொஞ்சம் அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும். சனி ராகு சேர்ந்து இருக்கிறது 9ஆம் இடத்துலன்றது வந்து தந்தைக்கு பின்னடைவை நிச்சயமாக கொடுக்கும். தந்தையின் மூலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவருடைய அதாவது சொத்துக்கள் வர்றதெல்லாம் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர், அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனுக்கும் வரக்கூடிய அவர்களால் வரக்கூடிய சொத்துக்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் அதை தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கிறதும் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடம் போகிறார், 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடமும் போகிறார். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரனோட வேறு சேர்ந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புதிய வேலை, வேலையில் ஏற்றம், மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகள் மூலியமாக நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுக்கு வந்து சில நாட்கள் நீங்கள் வந்து அதாவது நீங்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்றைக்கு வருதுன்னா 22/12/2025 24/12/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த